அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, கையில் பணம் சேமிப்பாக தங்க, பண புழக்காட்டம் அதிகமாக இருக்க, சம்பள பணம் விரயம் ஆகாமல் தடுக்க உங்களுக்கு ஒரு அருமையான ஆலோசனை. ஐந்து வழிமுறைகளை இந்த ஆலோசனை சொல்ல போறேன். இந்த ஆலோசனை அனுபவ ரீதியாக வெற்றி கண்ட ஆலோசனை. முதல் முறையாக யூடியூப்ல வெளிப்படையாக அதை பேச போகிறேன். ஐந்து வழிமுறைகள், ரொம்ப எளிமையான வழிமுறைகள். நம்பிக்கையோடு செய்யும் பட்சத்தில் இது அப்படியே சாத்தியமாகும். வழிமுறையை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு அன்பு வேண்டுகோள். அடியேன் ஆனந்த ஒளி அறக்கட்டளை என்ற ஒரு ட்ரஸ்ட்டு நடத்திட்டு இருக்கேன் பல வருடங்களாக. இந்த ட்ரஸ்டின் வாயிலாக பல சேவைகள் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதில் பிரதானமான சேவை அன்னதானம். ஒவ்வொரு நாளும் எங்களால் முடிந்த அளவுக்கு இல்லாதோருக்கும் இயலாதோருக்கும் அன்னதானங்களை பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஆடியோவை கேட்டுட்ருக்க நீங்கள் உங்கள் குடும்பத்தில் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுப நாள்லையும், உங்கள் குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்தவருடைய நினைவு நாள் போன்ற நாள்லையும் எங்களது அன்னதான சேவைக்கு உங்களது பங்களிப்பை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த அன்னதான சேவை சிறப்பாக நடக்க அன்னசேவா என்ற ஒரு குழுவை நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். மனமிருந்தால் அந்த குழுவில் இணைய முன்வாருங்கள். நீங்கள் தரக்கூடிய ஒரு சிறு தொகை சில பேருடைய வயிற்று பசியை ஆற்றும். வாருங்கள், அன்னதானம் செய்ய. விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கையில் பணம் அதிகமாக புரள, சம்பளம் சேமிப்பாக தங்க, விரய செலவு குறைய, சம்பளம் வந்தவுடன் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் மாத சம்பளம் வாங்குறவங்களா இருந்தால் சம்பளம் வந்தவுடன் இதை செய்யுங்க. அல்லது சொந்தமாக தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா மாதத்தில் முதல் வருமானம் வரும் இல்லையா, அந்த வருமானத்தை கொண்டு இப்போ நான் சொல்கிற சூட்சமத்தை செய்யணும். சரிங்களா? முதலாவது ஸ்டெப்பு, நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த சூட்சமத்தை முழு மகிழ்ச்சியாக செய்யணும். எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல், எந்த விதமான குழப்பமும் இல்லாமல், இது நடக்குமா இது நடக்காதா அப்படிங்கிற சந்தேகம் எதுவும் இல்லாமல் முழு மகிழ்ச்சியாக சரணாகதியாக இதை செய்யணும். இதுதான் முதல் ஸ்டெப்பு. இரண்டாவது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, சம்பள பணத்தை அல்லது வருமானத்தை ஒரு சிறிய தட்டில் சிகப்பு துணி பரப்பி அதுக்கு மேலே கொஞ்சம் பச்சரிசி போட்டு அதுக்கு மேலே சம்பளத்தை வச்சிடணும். பூஜை அறையில் பூஜை அறையில் வைக்கலாம், அல்லது ஹாலில் கூட வைங்க, உங்கள் வசதிக்கு தகுந்தாற் போல். சரிங்களா? சிறிய தட்டு, அதுக்கு மேலே சிகப்பு துணி, அதுக்கு மேலே பச்சரிசி பரப்பி அந்த சம்பள பணத்தை வச்சுருங்க. அந்த சம்பள பணத்தோட ஏதாவது ஒரு நாணயம் சேர்த்தி வைக்கணும். ஒரு ரூபா நாணயமோ ரெண்டு ரூபா நாணயமோ அல்லது அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ. ஒருவேளை இந்த ஆடியோ கேட்டுட்டு இருக்க நீங்கள் வெளிநாட்டு வாழ் சொந்தங்களாக இருந்தால் உங்கள் நாட்டில் என்ன நாணயம் இருக்கோ அந்த நாணயத்தையும் சேர்த்தி வச்சுட்டு அந்த பணத்துக்கு மேலே வாசனை பூக்கள் போட்டு தூபதீபம் காட்டுங்க. தூபதீபம் காட்டிட்டு அந்த சம்பளத்தை தொட்டு வணங்கிட்டு அதை அப்படியே விட்டுருங்க.
மூணாவது ஸ்டெப் என்ன அப்படின்னா, இப்படி நீங்கள் வச்சிங்க இல்லையா, இந்த பணம் ஒரு ஒரு மணி நேரம் அல்லது ஒரு மூணு மணி நேரம் அல்லது ஒரு எட்டு மணி நேரம் அந்த இடத்துலயே இருக்கணும். எடுக்கக்கூடாது, நகர்த்தக்கூடாது, அங்கேயே இருக்கணும். இது மூணாவது ஸ்டெப்பு. நாலாவது ஸ்டெப் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு மணி நேரம் கழிச்சோ அல்லது மூணு மணி நேரம் கழிச்சோ அந்த பணத்தை எடுத்துக்கோங்க. எடுத்து அந்த நாணயத்தோடு அந்த பணத்தை எடுத்துட்டு அதிலிருந்து ஒரு நோட்டு, அது அஞ்சு ரூபாயா இருக்கலாம், பத்து ரூபாயா இருக்கலாம், நூறு ரூபாயா இருக்கலாம், ஐம்பது ரூபாயா இருக்கலாம், அல்லது ஐநூறு ரூபாயா இருக்கலாம். ஒரு நோட்டை மட்டும் எடுத்து அந்த நாணயத்தோடு சேர்த்து ஒரு சிகப்பு துணியில் அதை கட்டிடணும். சிகப்பு துணியில் கட்டி அதை உங்கள் வீட்டு பீரோவில் வச்சிடணும். அந்த பணத்தை எடுத்து செலவு பண்ணக்கூடாது, அது பீரோவில் அப்படியே இருக்கணும். ஒவ்வொரு மாதமும் இதை நீங்கள் பண்ணிக்கிட்டே வாங்க, சரிங்களா? இது நாலாவது ஸ்டெப். நாலாவது ஸ்டெப்பு முடிஞ்ச உடனே ஏற்கனவே நீங்கள் தட்டில் சிகப்பு துணி போட்டு பச்சரிசி வச்சுருப்பீங்களா, அந்த தட்டை எடுத்து வச்சிடலாம். அந்த அரிசி எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம், அந்த துணியை எடுத்து வச்சுக்கலாம். அடுத்த மாதம் இதை செய்யறதுக்கு அந்த துணியவே பயன்படுத்திக்கலாம், சரிங்களா? அடுத்த அஞ்சாவது ஸ்டெப்பு, உங்கள் சம்பள பணத்தை முதல் செலவு உங்களுக்கு முகம் தெரியாத வறுமை நிலையில் இருக்கக்கூடிய யாராவது ஒருவருக்கு அல்லது உடல் ஊனமுற்றவருக்கு அல்லது ஆதரவற்றோருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. இது அஞ்சாவது ஸ்டெப்பு. அஞ்சு ஸ்டெப்பு சொல்லியிருக்கேன். முதல் ஸ்டெப்பு, இதை செய்யும்போது மகிழ்ச்சியாக செய்யணும், எந்தவித சந்தேகம் இல்லாமல் செய்யணும். இரண்டாவது ஸ்டெப்பு, ஒரு சிறிய தட்டில் சிகப்பு துணி, அதுக்கு மேலே பச்சை அரிசி, அதுக்கு மேலே பணத்தை வச்சு ஒரு நாணயத்தை வச்சு வாசனை பூக்கள் போட்டு தொட்டு கும்பிடணும். மூணாவது ஸ்டெப்பு, ஒரு மணி நேரமோ மூணு மணி நேரமோ அல்லது எட்டு மணி நேரமோ அது அப்படியே இருக்கணும். நாலாவது ஸ்டெப்பு, மூணு மணி நேரம் கழித்து அல்லது ஒரு மணி நேரம் கழித்து அந்த பணத்தை எடுத்து அதிலிருந்து ஒரே ஒரு நோட்டு ப்ளஸ் அந்த நாணயம் இதை ஒரு சிகப்பு துணியில் கட்டி பீரோவில் போட்டு வச்சிடணும். அஞ்சாவது ஸ்டெப்பு, அந்த சம்பள பணத்தில் முதல் செலவு யாராச்சும் ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும். அந்த ஒருத்தர் வறுமை நிலையில் இருக்கவங்களா இருக்கணும், அல்லது ஆதரவற்றோராக இருக்கணும், அல்லது உடல் ஊனமுற்றோராக இருக்கணும். இந்த அஞ்சு ஸ்டெப்பை நீங்க சம்பளம் வந்த உடனே அல்லது மாதத்தின் முதல் வருமானத்துல செஞ்சிருங்க. அதன் பிறகு உங்களது கையில பணம் புரள்வதை நீங்கள் உணரலாம். ஒவ்வொரு மாதமும் முதல் வருமானத்தின் போது இதை செஞ்சுக்கிட்டே வாங்க, தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. நிச்சயம் சொல்றேன், பணம் சேமிப்பாக தங்கும், அபரிவிதமான பண வரவு இருக்கும். இந்த சூட்சமத்தை எவர் ஒருவர் செய்கின்றாரோ அவர் நிச்சயம் செல்வந்தராக வாழ்வார். இது போன்ற பல அற்புதமான ஆன்மீக ஆலோசனைகள் இந்த Anandha Oli foundation YouTube channel மூலமாக உங்களுக்கு தொடர்ந்து தரப்படும். இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நிறைய ஆலோசனைகள் உங்களுக்காக காத்திருக்கின்றது. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.